நாங்கள் ஆரம்பத்துல செய்ய அது பிரியாணியின் தங்கச்சியா இருந்தது. இப்ப நாங்கள் வந்து ட்வின்ஸ் பதத்துக்கு எடுத்து கொண்டு வர போறோம். என்ன எந்த நாட்டுல இருந்தாலுமே வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிகுஸ்தா.
நான் தாரகா.
ம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தாரகா வந்து இறக்கி இருக்கிறோம் எங்கண்ட காணொளிக்குள்ள. என்ன
இறக்கி இருக்கிறோம்னு சொன்ன.
அந்த வீட்டிலிருந்து தூக்கி கொண்டு இங்கே இறக்கி இருக்கிறோமா?
ம்
ம் சரி, அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு என்ன.
ம்
அப்படி நாங்கள் எந்த நாளும் செய்து அப்படி சாப்பிட்றதில்ல தானே.
ம்
உம் சொல்ல விட்டு கிடக்கு, உம் சொல்ல விட்டு கிடக்கு.
நீங்கள் வந்தால் வீடியோவுக்கு வந்தா வீடியோக்குள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் கதைக்க வேணும்.
ம்.
கதைங்க. ஆ
ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இவைக்கு வந்து நிறைய நாளாக ஆசை இருந்தது. மிஸ்ஸாக்காக்கும் சரி சின்னத்தானுக்கும் சரி இப்படி ஒரு சாப்பாடு. ஏன்னா எங்கண்ட குடும்பம் தான் இந்த சாப்பாடுல ஃபேமஸான குடும்பம்.
ம்
ஆனால் இப்போ எல்லாரும் நிற்க தான் வந்து செய்யணும் அப்படின்ட்டு வந்து பின் தள்ளி கொண்டு இருந்த வேணும். மண்டைக்கு அப்படித்தான் பிரியாணியும் இரவு செஞ்சு தந்த வீணம்.
அதுதான்.
அப்போ இதுவும் வந்து இன்றைக்கு இரவு செய்ய போயிடுமெண்டு. என்ன இது என்ன சாப்பாடுன்னு சொன்னால் வந்து கிட்டத்தட்ட பிரியாணி மாதிரி தான். நாங்கள் ஆரம்பத்தில் செய்ய அது பிரியாணியின் தங்கச்சியா இருந்தது. இப்போ நாங்கள் வந்து ட்வின்ஸ் பதத்துக்கு எடுத்து கொண்டு வர போறோம். என்ன
சரி, நாங்கள் வந்து இன்றைக்கு பிரிய இது என்ன பிரியாணின்னு பார்த்தீங்களே. ஆ நாங்கள் கோழி புக்கையை வந்து எல்லாம் வடிவாக தாளித்து சூப்பராக செய்ய போகிறோம்.
பார்த்தீங்களா,
என்ன ம்
சாப்பாடு இந்த பேர் சொல்லிட்டேன் நான். அது ஒரு விதமா சொன்னேன் பிரியாணி இந்த ட்வின்ஸ்.
இல்லை, பிரியாணி ட்வின்ஸ் அவ யோசிப்பினோம் என்னடா இது இந்த பிள்ளைகள் சொல்லுதலண்டு.
ம் ம் ஆ
ஏன் அப்படி சொல்லுவான்? பிரியாணின்ற விட தண்ணியோ ஒரு அரை கப் கூட விடுங்க.
கூட ஆ அது இன்னும் சரியா இருக்கும் பாருங்க.
ஆ ரைட்.
அதுக்கு தான் சாமினி எங்க அவர் ரெக்கமெண்ட் பண்றது.
ம்
ம்
ம் சரி, அப்போ நாங்கள் இன்றைக்கு கோழி புக்கை தான் செய்ய போகிறோம் என்ன.
ம் ம்
அப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம்
அப்போ நாங்கள் வந்து என்னென்ன செய்ய போகிறோம்னா அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம் என்ன.
ஆ இந்த கோழிப்புக்கு என்னன்னு சொன்னா வந்து இது வரைக்கும் நீங்க வீடியோல பார்க்காத விதத்துல தான் வந்து இருக்கும். அதால வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா இதே போலயே உங்க வீட்லயும் நீங்கள் செய்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். எந்த நாட்டுல இருந்தாலுமே வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம்
ம் சரி, அப்ப
அப்போ நாங்களும் எங்களோட வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லல பார்த்தீங்களே?
ம் ஆ பார்த்தீங்களா? நீங்க சொல்லுங்க உங்க வாயால.
ஆ ரைட். எங்கள்ட வீடியோ பார்க்குறாங்க மறக்காம உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து போட்டு எங்களோட வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்க. அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்.
ஆனா நல்ல வடிவா சொல்றேன்.
அவ அவ இப்படி
எனக்கு நாடுபடுதில்லை.
அதான் இல்ல, ஆனா அந்த ஒரு பேச்சு போட்டிக்கு சொல்ற மாதிரி அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் சொல்லி சொல்றேன்.
சரி, அப்படி எல்லாம் சொல்லிக்க தான் நமக்கு வந்து ஒரு ஈர்ப்பு ஒன்று வரும்.
நல்லா இருக்கு. ம் ஈர்ப்பு ஈர்ப்பு சக்தி அந்த ஒரு எதா எதேர்ச்சியான கதை உண்மையா நல்லா இருக்கு.
ஆ அப்போ சரி. ம் அப்போ நீங்கள் அப்படி தொடர்ச்சியாக பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ சரி, நாங்கள் இப்போ ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு கோழி புக்கை செய்ய போகிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த காணொளி பதிவேற்ற மாட்டேன், நாளைக்கு தான் வரும்.
ஏன் ரெண்டு பேர் இதை எடுத்துட்டீங்களோ?
எடுக்கல டேட்டா முடியுது, கடை போட்டு கிடக்கு.
அட கடவுளே.
அப்போ டேட்டா வந்து போட இல்லாத அப்போ நாளைக்கு நான் போட்டுட்டு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அப்போ நாங்கள் இப்போ காணொளிக்குள்ளே போவோம் என்ன.
ம்
சரி, நாங்கள் இப்போ கோழி புக்கை செய்கிறதுக்கு முதலாவதாக பார்த்தீங்கன்னா ரச்சிக்கு வந்து நாங்கள் அதுக்குரிய சேர்மானங்களை போட்டு குழைத்து விட போகிறோம்.
எத்தனை நாள் இறைச்சி பண்ணினீங்க?
நாங்கள் இது எவ்வளோ பண்ணது சிந்துதான் போய் பண்ணது எவ்வளோ ஒன்று தெரியல, அரை கிலோ வரும் போல இருக்கு என்ன.
ம்
அரை கிலோ ரச்சி, அரை கிலோ அரிசி, மற்ற இது ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துனான், ஒரு கத்தரிக்காய், பம்பா வெங்காயம் ஒரு கொஞ்சம் எடுத்துனாங்க. அப்படியே ரம்பையில் பச்சை மிளகா, கருவேப்பமில்லை இஞ்சாலையும் காட்டுங்க. அப்படியே தக்காளி பழம், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுங்க. மிஞ்சால பட்டை இலக்காய் இதில் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ளே மஞ்சள் தூள் போட போகிறோம் என்ன.
ம்
கொஞ்சம் காணும் என்ன. நீங்கள் செஞ்ச நீங்களும் பேசாமல் நிற்கிறீர்கள்.
நீங்க செய்கிற முறையை வந்து பாப்போம். நான் தான் வந்து கைட் பண்ண போறேன் அது.
ம் அப்படி என்ன
ம் ஐயோ சொல்ல திடீரென்று கேட்டா சொல்லிடலாம்.
இல்லை, ஒரு கருத்தை கதை கேட்க, இப்போ ஒரு இங்கிலீஷோ என்ன கதை கேட்க, இதை எப்போ போடுவோம் இவ்வளவா கதை கேட்க அதுக்கு டக்குன்னு அர்த்தம் கேட்டால் சொல்லக்கூடியதாக வந்து கதைக்கணும், இல்லாட்டி கதைக்கக்கூடாது.
ம் ஆ நான் ம் இல்லாட்டி கதைக்க கூடாதுன்னு நான் இது ஒரு நகைச்சுவை அடுத்துனா பார்த்தீங்க, நீங்கள் அதில் ஒரு விளக்கம் கொடுத்துட்டீங்க.
சரி, நாங்களும் தூளையும் போடுவோம். இதுக்கு என்ன கொஞ்சம் முறைப்பாக செய்வோம்.
அது சரி, நீங்களே சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் எடுத்து நீங்க?
நாங்கள் இன்றைக்கு ஒரு வித்தியாசமான முறையில் எல்லாம் தாளித்து செய்ய போகிறோம். ஒருக்கா நீங்கள் செஞ்ச நீங்கள் ஞாபகம் இருக்கோ, டக்குன்னு எல்லாத்தையும் போட்டு அவிச்ச ஒரு கோழி புக்க மாதிரி. அப்போக்கி நான் சாப்பிட்றேன் இல்லை பிள்ளை என்ன மச்சம்.
ம் அப்போ உங்கள் வாய் ஊறினது.
ஆ ஊரையில இல்லை இப்போ சொன்னவ இப்போ சாமினியக்கா சொன்னவா, அப்போ நான் அவிச்சு செஞ்சேன்னா நீ இன்றைக்கு இப்படி செஞ்சு வேறு சூப்பராக இருக்குமென்னு சொல்லி.
ஊறி இருக்கு போலாங்கிறக்கா. ம்.
அப்போ நான் இன்றைக்கு மதிய சாப்பாட்டுக்கு வீட்டை போய் சொல்லியும் போட்டேன், சமைக்காம கோழிப்புக்கை செய்ய போகிறேன். பார்த்தா
அம்மா ஆனா இறைச்சி வேண்டிட்டா.
ம் பார்த்தா அப்புறம் எங்களுக்கு சமையல் லேட்டாக போச்சு.
ம். ம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்தியானம் செய்ய வேண்டிய கோழிப்புக்கே வேறு இரவு செய்யணும். யார் யாருக்கு என்னென்னவும் தெரியாது.
இல்லை, இதுக்கு நாங்கள் வித்தியாசமாக ஒன்றுமே கலக்கல தான். நாங்களுக்கு எல்லாருக்கும் வயிற்றோட்டங்கள் சக்திகள் அப்படி இப்படி என்று வர நீங்கள் அதை தானே சொல்கிறீங்க.
நீங்க செய்ய முன்னமே சொல்றீங்களேன்னு சொன்னா யாரால நம்பி சாப்பிடலன்னு சொல்லுங்க. அப்போ
ஒரு தரம் கவலைப்படாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வித்தியாசமான ஒன்றுமே கலக்கல, எல்லாம் நாங்கள் வளமையாக சாப்பிட்றதானே.
ம்.
சரி, இது
தூள் வந்து என்ன சரக்கு தூள் போட்டு நீங்களோ?
ஆனால் இது எங்கண்ட கறிமிளகாய் தூள்லாம் மஞ்சள் போட்டு நாடி சரக்கு தூள் வாசம் கொண்டு எழும்புது பாருங்கோ.
ம். ம், சூப்பராக தான் வந்து இருக்குது.
ம்
இறைச்சிக்கு தூள் போட்டதே ஒரு வடிவாக இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம்மா.
ம் சரி, அப்போ நாங்கள் இனி அடுப்பில் சட்டி வச்சுட்டு செய்வோம்.
ம்.
என்ன டாசர் தான் எடுத்து கொண்டு வந்தான்.
ம்.
அப்போ இதை வச்சு நாங்கள் மூடி விடுவோம்.
இது வந்து ஊர்வானம் அப்படி ஒன்று சொல்கிறேன் இல்லையா?
இது வந்து நல்ல வடிவாக ஊறட்டுக்கும்.
ம்.
நாங்கள் எல்லாம் தாளிச்சு எல்லாம் மரக்கறி எல்லாம் போட்டு சோறு எல்லாம் போட்டு அவிக்க இதையும் போட்டு அவிக்க அரிசி போட்டு அரிசி எல்லாம் போட்டு அவிக்க நாங்கள் இதை காட்ட போகிறோம்.
சோறு போட்டு சோறு
என்ன அப்போ செய்ய கையொருக்கா கடை போட்டு வரேன்.
ம்.
சரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அப்படி ஏந்தி கொண்டு நிற்கிறா கெத்தியண்டு வாங்குங்கன்னு சொல்லி.
ம்.
அப்போ நாங்கள் வந்து அடுப்பை முதல் போடுவோம். என்ன
ம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நாங்கள் எல்லாம் செய்ய அடுப்பில் தான் வந்து செய்வோம், விறகு அடுப்பில் கஷ்டப்பட்டாக்கள்.
ம்
ஆனால் கேஸில் செய்யணும் பார்த்தீங்களா, இவ்வளோ வசதின்னு சொல்லி.
சரி, அவ்வளோ வசதி எல்லாம் இல்லை எங்களுக்கு, வந்து வெளியடுப்பு இல்லை, சோறே தூக்கி கொண்டு தான் தெரியுது நாங்கள் அவிக்கிறதுக்கு.
அதான் அதான்.
அப்போ நாங்கள் ஒன்று சீக்கிரம் போடுவோம். என்ன இல்லாட்டி ஒரு வித்தியாசமான ஒரு செட்டப்பில் ஒன்று செய்கிறான், அதையும் காட்டுன்னு பாருங்க செய்ய.
ம். ம். சரி.
சரி, இப்போ தண்ணி இதுக்கு காயட்டும். என்ன உங்களை கையுழஞ்சா வையுங்க லைட்டாக.
ம். சரி, என்ன கையில் இந்த வெங்காயம் வெட்டி இருக்கிற சேப்பை பாருங்க.
ம்
உண்மையாக உண்மைக்குமே வந்து வெங்காயம் வெட்டினால பாராட்டணும், நல்ல சேப்பை வந்து வெட்டி இருக்கிறா. அதே மாதிரி வந்து இந்த மிளகாய் எல்லாம் பாருங்க, இந்த கீரல் கீரலாக வெட்டி இருக்கிற
ம்
ம், அது கருகுது.
வடிவாக தான் வந்து இருக்குது. எண்ணெயை விடுவோமா?
சரி, அப்போ நாங்கள் இப்போ எண்ணெயை விட போகிறோம். காணுமே. ம் ம்
அதுவும் கேட்டு கேட்டு செய்கிற பார்த்தீங்களா? அப்போ இன்னும் நீங்கள் சமையல் வந்து ஒழுங்கா பழகையில.
சரி, ரெண்டு சமையல் சாப்பிட்டு ஆக்களுக்கு எல்லாம் அந்த செம்மியா. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டை போட போகிறேன்.
சொட்டுக்கிட்டு
ஆ சொட்டு தள்ளி இருக்கணுமா?
பட்டை பாருங்க, பட்டை கட்டை பட்டை.
வேண்டு பட்டையை பாருங்க, மூ பட்டையை பார்த்தீங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன்னா இதை நீங்கள் வேண்டி வைக்க மாட்டீங்களா?
ரைட், நான் வந்து இப்போ பட்டையை போட போகிறேன்.
போட்டு போடட்டுமா?
போட்டுட்டு பார்ப்போமா?
அப்படியே பாருங்க, நான் ஏலக்காயை போட போகிறேன். ஏலக்காய் பீ போடாத
இதுதான் வாசம்.
ஏலக்காய் கட்டாரில் இருந்து வந்தது.
ம்.
எல்லாம் கட்டை.
எனக்கும் ஒவ்வொரு நாளும் சாப்பாட்டுக்கு கடி வர்றது. நான் என்ன ஏலக்காய் மெலிஞ்சிட்டோன்னு நினைச்சேன்.
சரி, மல்லியலை நான் அரைவாசி கொடுத்தேன்.
ஆ
ரைட், நாங்கள் ஏலக்காயும் பட்டையும் போட்டுட்டோம்.
அப்படியே வெங்காயம் போட போறீங்களா?
அப்படியே லைட்டாக ஆட்டுவோம் பச்சை பொரிய.
இது பார்த்தீங்களா ஒரு வித்தியாசமா இருக்குதா? நாங்கள் செய்ய வந்து எல்லாமே அவிச்சு தான் வந்து செய்கிறோம் நாங்கள். இது வந்து வித்தியாசமா இருக்குது. இங்க இந்த பட்டையை பாருங்க.
அதுக்கு தெரியும்.
இல்லை நான் இரண்டே தான் பார்க்கிறேன்.
ம் சரி,
இப்படி பட்டு நாங்கள் வாங்குறதே இல்லை. சூப்பராக இருக்குது.
உங்கள் வீட்டையும் கொடுத்தோம், நீங்கள் பார்க்கல பார்த்தீங்களா?
நான் பார்க்கல பார்த்தீங்களா?
ம் போடு.
ரைட், நாங்கள் இப்போ வெங்காயத்தை போட போகிறோம்.
அப்படியே போடலாம் பச்சை மிளகாயும் சரி. ம் ஓ ஓ போடு.
முழுக்காயம் போடு ரம்பையில்.
ரம்பையிலையும் போடுங்க.
சரி, அப்படியே நாங்கள் கலத்து கொட்டுவோமா?
அந்த பட்டை இதண்டைக்கு நல்ல ஒரு வாசம் ஒன்று வருது இல்லை?
ம்
ம் அதுதான் வந்து சூப்பராக இருக்குது. பட்டை வறுக்கைக்கு ஒரு வாசம் ஒன்று வரும். நாங்கள் வழக்கமாக கடைசியாக இறைச்சி சரக்கு தூள் போடுறோம். நாங்கள் இதுக்கு தேவைப்படாது போல இருக்குண்ணா.
ம்
நாங்கள் இப்போ இந்த பட்டை ஏலக்காய் எல்லாம் போடுறதுனால இந்த மசாலா ஐட்டங்களை விட்டுட்டோம்.
ஓ எங்கண்ட தூள் கொஞ்சம் இதாக போட்டுது, அதை விட இதுகள் நல்லா இருக்கேன்ற மாதிரி.
ஓ
ம் ஆனால் வடிவத்தான் சமைக்கிறான். அந்த அகப்பை பிடிக்கிற ஸ்டைலை வச்சு சொல்லலாம்.
ம்
அதான் இப்போ நான் பழகிட்டேன்.
ம் ஆனால் நீங்களும் தோசை கரண்டி பாவிக்கிறீங்க.
பார்த்தீங்களாண்டா இந்த கண்ணு அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்படி நெளிஞ்சு போடும். அப்போ சோத்தை போட்டு கிண்டேக்குள்ள நெளிவு ஏற்படுத்த மாட்டேன். நான் இதை பார்க்குறது.
நீங்களும் தொற்று நோயே சொட்டு தள்ளி நிற்கலாமே.
இவன் தள்ளி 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 விடுவா.
நான் இங்க எப்படி நிற்கிறேன், நீங்கள்லாம் காய்ச்சி இறக்கி இறக்கி
அது இந்த கதை கேட்க கொஞ்சம் ஆடப்படுதுன்னு போன ஜென்மத்தில் ஒரு டான்ஸரா பிறந்திருப்பணும்.
ம்
வாய்ப்பு இருக்குதா? ரைட், பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்ல வடிவாக பொரிஞ்சு கொண்டு இருக்குது.
வாய்ப்பு இருக்குண்ணே.
என்ன சொட்டு கூட்டி விடுவோமே.
பொரியட்டும் பொரியட்டும் நல்லா.
ம் இந்த அடுப்பு பாவிக்கிறது கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன சரியான ஹீட்டா இருக்கு.
ஓ அந்த அடுப்புக்கு வந்து நான் பழகி கொண்டுட்டேன்.
ம் இஞ்சி இப்பதான் இடிச்சு வச்சிருக்கிறோமா?
ம்
ம் அது பார்த்தீங்கன்னா டக்குன்னு நாங்கள் இஞ்சியை முள்ளியும் இடித்து வச்சிருக்கோம்.
ம்
அதை போட போகிறோம் தானே. ஓ பண்ணுங்க.
ஓ இஞ்சி உள்ளி வந்து போட போறோம்.
ஆ
நீங்கள் நல்ல குக்கிங் வீடியோக்கள் எல்லாம் செய்வீங்கல்ல?
ம்
நிறைய வீடியோக்கள் அந்த சேனல்ல வந்து இருக்குது, நீங்க பார்க்கலாம். இவே
நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக போடல, மழையோட போட ஆகட்டும். இனி நாங்கள் எங்கள் சேனலில் தொடர்ச்சியாக வரும் வீடியோக்கள் தொடர்ச்சியாக பாருங்க.
ஏன் மழையாண்டா வீடியோ இல்லை?
மழையண்டா வீடியோத்தை கேட்டுக்க போய் இருக்கணும்.
அப்படியா?
அப்போ மழையண்டா என்னண்டு போய் இருக்கல இல்லோ.
கொஞ்சம் மேலே கேட்டுருதான்
அது அது சிரிச்சு கொண்டு நிற்கும். மழை நேரம் இனி வழுக்கிட்ட ஒரு வீடியோ எடுக்கிறேன்டா.
அப்படி சொல்லுவோம்.
அப்படி உண்மையில சொல்லி பழகுவோமா?
அப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதுக்கு மெயின் ரீசன் ஏறாத வீடியோ.
ம் ஆஹா
அப்போ நாங்கள் அடுத்த என்னத்தை போடுவோம்? மிளகறிகளை தூக்கிட்டு போடுவோம்.
மரக்கறிகளை
தக்காளி
தக்காளி தக்காளி
போடுவோமா?
தக்காளி பழம் தாங்க, தக்காளி பழம்.
தக்காளி அடையா பார்த்தீங்களா?
தக்காளி விடுவா கறியணும்.
ரைட், அடுத்து நாங்கள் இந்த தக்காளி பழத்தை தான் போட போகிறோம்.
தக்காளி பழம் நல்லா கரையும் பொரிய விட்டானே.
ஓ
ம் ஆக்கள் நிற்க போயினா நீங்கள் பிரியாணி தானே செய்கிறீங்கள், இது ஏன் கோழி புக்கைன்றீங்க?
நாங்கள் கோழி புகையாக்கி காட்டுவோம் பாருங்க.
ஆனால் கோழி புக்கையாக்கி காட்டுவோம் பாருங்க.
என்ன இப்படி பெம்பலா கதைக்கே கொண்டு மோங்களை எடுக்கலா கிடக்குது. அதால டாசர் எடுத்துக்கிட்டு
ஏன் முகங்கள் எடுத்தா முகம் கலங்கி போடும். என்ன கீழே பதிக்க கொஞ்சம் வடிவாதான் இருக்குதா, பிரச்சனை இல்லை.
போஸ் கொடுக்குற அடுங்க. சரி, மரக்கறியில் வந்து யாரையாவது என்ன கையால் குத்தி விட போறாவாம். போடுங்க.
போட்டுட்டேன்.
ம்
ம், யாராச்சும் பிரியாணிக்கு மரக்கறி போடுவீங்களோ?
இல்லை, இதை விட வேறு மிளகறியும் போடலாம், அதை சொல்லணும் நீங்கள்.
எல்லாம் போடலாம். நான் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த இந்த கோழி போடுற வீடியோ. அப்போ அதுக்கு மரக்கறி போடலை.
அண்டு இல்லை.
ஆ
அப்ப நீங்கள் ஒத்துக்கொள்றீங்க, இந்த வீடியோ பார்த்து தான் சமைக்கிறீங்க.
நான் அன்றைக்கெல்லாம் சாம்பார் வைக்கிறேன். டக்குன்னு ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு சாம்பார் ஒன்று வச்சேன், சூப்பராக வந்தது.
சாம்பார் வைக்கிறதுக்கெல்லாம் வீடியோ பார்க்கிறேன்.
அது ஒரு வித்தியாசம் வச்சேன் நான். பருப்பெல்லாம் அவிச்சு போட்டு எல்லாம் பொரிச்சு போட்டு.
எவ்வளவுத்துக்கு எவ்வளவு மரக்கறி சேர்க்கிறீங்களோ அவ்வளவுத்துக்கு அவ்வளவு வந்து கோழி புக்கு குழைவா வரும்.
அந்த சாம்பார் இந்த கீழே அடக்கு.
இது கடை சாம்பார் பார்த்தீங்களா? கேஸில் போன நக்கலை அது அன்றைக்கு வச்சு நான். இது இன்றைக்கு கடையில் சாப்பாடு விடிய வேணாங்க. அப்போ அதுக்கு நிறைய சாம்பார் அப்படி ஒரு சுப்பின் பேக்குள்ள.
ம். அப்ப கடையில தான் சாப்பாடு பண்ணுவீங்க.
இன்றைக்கு சாப்பாடு கடையில் வேணாங்க.
ஆ, நல்லா இருந்தது.
ஓ, நல்ல பெரிய ஒரு ரொட்டியும்.
இனி இதோட ரச்சியம் போடு.
எல்லாத்தையுமே போட்டு பொரிக்கிறாவே இவ.
இல்லை, இனி ரச்சியை போடுச்சு.
ஆ.
ரைட், இனி நாங்கள் ரச்சி போட போகிறோம்.
ரைட்.
கோழி புக்கேற்ற தங்கச்சி
ம். கோழிப்புக்கு என்ன ட்வின்ஸ்?
பாருங்க எப்படி ஊறி வந்துட்டு. சரி, இதை நாங்கள் இப்படியே போடுவோம்.
ம்.
இப்படி வைக்க இடங்கானது.
கிண்டி போட்டு ரச்சியில் தண்ணி விட்டு விடுவோம்.
ம் தண்ணி விடுங்க பக்கம் ரெடியா.
அளவெல்லாம இருக்கும் தண்ணிக்கு.
இதுக்கு அளவு தேவையில்லை.
ம். எப்படி கரைஞ்சாலும் சாப்பிடலாம், கூழ் மாதிரியும் குடிக்கலாம்.
கோழி புக்கு என்றாலும் கொஞ்சம் தண்ணி தண்ணியாக இருக்கணும் தானே.
ம்.
இல்லை இல்லை, உப்பத்தன்மையாக இருக்கும், உப்புத்தன்மையாக.
அப்போ அதுதான் புக்க தன்மையா உதிரி உதிரியா இல்லாமல் இருக்கணும்.
ஆ, அந்த உதிரிப்பதம்.
சரியோ தமிழ்?
ம்.
ஆ,
சரி, இனி ரச்சியை கொஞ்சம் அவிய விட்டுட்டு
நாங்கள் ரச்சி அவிய விட போகிறோம். தண்ணியை விடுங்கோ.
விடட்டா கொஞ்சம் முறை காணுமா என்ன தண்ணி?
கொஞ்சமாக கொஞ்சமாக விட்டாச்சு. ம்
ஆமா.
ம் ம் முடியா கிண்டி விட்டு விட்டு
ரைட், இது பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு அவியும் ரச்சியால். பின்ன நாங்கள் அவியட்டுக்கும் அப்படியே விடுவோம்.
மூடி விட்டு விடுவோம். உப்பு உப்பு போட்டு உப்பு போட்டு ரச்சிக்க.
ரைட், உங்களுக்கு விலங்கு உப்பு போடணும். உங்களை விலங்கு நான் அடுத்த ஸ்டெப் என்ன என்னண்டு
ஓ, நான் பேசிக்கா செஃப் தானே. நான் ஓ, இதுக்கு முன்னுக்கு செஃப்பாக தான் வந்து இருந்தேன் நான்.
அட ம் அப்போ சரி, நல்ல வடிவா அவிய.
அப்போ இப்போ தான் வந்து செஃப் இல்லை. ம்.
சரி, நாங்கள் அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா எங்கண்ட ரச்சி எல்லாம் நல்ல வடிவாக கொதிச்சுட்டு என்ன ம் கொதிச்சு பொங்கி கொண்டிருக்குது.
ம் கொதிச்சு எலும்பிட்டு.
அப்போ நாங்கள் அரிசியை போடுவோம். என்ன அப்படியே போடுவோம். வடிவாக கழுவி வச்சது. வெங்காயத்தையும் போட்டுட்டு
வெங்காயம் கட்டியா அது சப்பு போடணும் வெங்காயம், அதான் கோழி பொங்கல் சிறப்பு.
இல்லை இருக்கும்.
எவ்வளோ கோழி புக்கை கண்டு பாருங்க.
அதை நீங்க மிஸ் பண்ணாம செய்யுங்க.
ஆனால் இதுக்கு அரிசி காணா, மரக்கறி எல்லாம் கூட்டிட்டு போலையா?
இல்லை, அவிய சரி.
அரிசி காணாத நான் சோறா வர காணுமா வரும்.
ரைட், உங்களோட காமெடிக்கு நாங்களும் கொஞ்சம் சிரிச்சு கொள்கிறோம்.
இது கொஞ்சம் அடுப்பை குறைச்சி தான் விடணும், அப்போ தான் அரிசி வேகும்.
அரிசி அவியும் என்ன?
ம்
அவ அப்படி என்ன கேட்டாருன்னா ரைட் தொடருவோம்.
மூணு ம்
இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்ன. அப்போ நாங்கள் இப்போ வெங்காயம் போடுறோம். முழு வெங்காயம், சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போடுறோம். பாருங்க இப்போ எப்படி இருக்குண்டு.
இனி கிண்டி கொண்டே இருக்கணும், இந்த அடி பிடிக்கும்.
ஆ
அதான் கோழி புக்கை. பிரியாணிக்கு தம் போட்டு விடுவோம் இல்லோ, இதுக்கு கிண்டி கொண்டே இருக்க போகிறோம்.
ஆ
இந்த வெங்காயமா வியாதுன்னு
ம் அரை வேக்காடு.
காடு வெங்காயத்தை தானே சொல்றீங்க?
நீங்கள் என்ன நினைச்சீங்க?
எனக்கு நிறைய நினைப்புகள் இருக்குது.
கற்பனையிலேயே நிறைய நினைச்சு கொண்டு அப்படியே இருக்கிறதா?
அது அதெல்லாம் சொல்லி
இது அரிசி என்ன சொல்லுவாங்க, நல்ல ஒரு தீட்டல் அரிசி, அந்த முத்தின அரிசி என்ன சோத்துக்கு சூப்பராக இருக்குமா அந்த சோறும் கறியும்.
ம் கொஞ்சம் நிண்டு அவியும்.
இதுகளுக்கு அந்த சின்ன அரிசி என்னன்னு இல்லாமல் அது இல்லை. அப்போ
இது என்ன அந்த மாத்திரிக்கிற அரிசியை சொல்றீங்களா?
இல்லை, இது வந்து நல்ல ஒரு சோத்து அரிசி தான்.
இது அந்த பொங்கலுக்குன்னு நாங்கள் கேட்டு வாங்குவோம். இதுக்கு ஈக்கரிசி வாங்கியிருக்கோம் புக்கை இதுகளுக்கு.
அதுக்கு தான் அந்த புக்கு அதில் சூப்பராக இருக்கும். அப்போ நீங்கள் பொங்கலண்டே சொல்கிறீங்க.
ம் சர்க்கரை பொங்கல் இருக்குல்ல, பயர் அவிய நேரம் செல்லும்.
பொங்கலும் புக்கையும் ஒன்றுதான்.
பயரோட சேர்ந்து அவியறதுக்கு இது கணக்காக இருக்கும்.
ஆ ஆ ஆ
குண்டரிசி
இதை நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், இறைச்சியோட சேர்த்து போட்டிருக்கலாம்.
ஆ நான் அதான் ஊற வச்சேன்னா அப்படி இருந்தும் அது முழிச்சு கொண்டு நிற்குது.
ம்
இல்லை, அது மூடி விட சரியாக வரும்.
ம் அரிசி நல்லா கரைஞ்சி வரணும். என்ன
அடுப்பண்டா நாங்கள் தணலில் விட்டுட்டு மூடி விட அப்படியே அரிசி கரைஞ்சி வரும்.
கை லைட்டாக உழையிற மாதிரி இருக்கிறாங்க.
நான் கொஞ்சம் நேரம் மாட்டுறது.
ஒரு காட்டுங்க. பார்த்தீங்கன்னா எங்கண்ட கோழி புக்கை வந்து நல்ல சூப்பராக ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இதை அப்படியே இருக்கா மூடி போட்டு அந்த ஆவியிலேயே கொஞ்சம் அவிஞ்சு வேகட்டும் என்ன. அடுப்பை நிப்பாட்டி போட்டு நாங்கள் மூடி போட்டு விடுவோம். பிறகு சாப்பிட ஓ தேசி புளி விடுவோம்.
தேசி புளி விட்டு
இதுக்குள்ளே தேசி புளி விட்டு அப்படியே மூடி விடுவோம். பிறகு சாப்பிடக்க பார்ப்போம். பாருங்க எங்கண்ட கோழி புக்கியே நல்ல சூப்பராக வந்து எல்லாம் வடிவாக இறுகி எல்லாம் வந்துட்டுது. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம் வாழை இலையில போட்டு. அப்போ நான் வந்து இப்போ சாப்பாட்டை போட்டுட்டு உங்களை காட்டுறேன்னு பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. சரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல சூப்பராக சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கோழி புக்கு எல்லாமே வந்து நல்லா சூப்பராக போட்டாச்சு. நாங்கள் இனி சாப்பிட போகிறோம். சரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நல்ல சூப்பராக சாப்பாடு எல்லாம் போட்டுட்டேன். இப்போ பாருங்க, நான் கதைச்சி முடிக்கிற கடையில் சாப்பிட போகிறேன். அவ்வளோ பார்க்க ஆசையாக இருக்காம என்ன?
பார்க்குறதுக்குள்ள வாசம் நல்ல சூப்பராக இருக்குதா?
ம் அது சாப்பிடுங்க.
நல்ல இதெல்லாம் போட்டு நீங்கள் சமைச்சு இப்போ சமைச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
இப்போ நானும் சாப்பிட தான் போகிறேன்.
சமைக்கல சாப்பிட்டு பார்த்துருப்பீங்களா? சுவே
இல்லை சமைச்சு முடிய எப்போ போட்டு சாப்பிட்டு பார்த்தாச்சு டக்குன்னு.
சுவை பார்த்துறீங்களே, எப்படி இருக்குது?
ம் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
அந்த உரைப்பெல்லாம் வந்த மாதிரி இருக்குது.
இது எங்கண்ட அண்ணா செய்து தரது ஊர்கோழி நாட்டுப்புக்கைன்னு சொல்லி சூப்பராக தான் இருக்கும்.
ம் ம்
இதுவும் அதே மாதிரி தான் இருக்குதா?
ம் நல்லா இருக்குண்ணே.
அப்பு வேறு லெவல்
ம் வேறு லெவல்.
கோழி புக்கை.
அப்புறம் நான் சமைச்சா சொல்லணுமே,
தனியாக வச்சுருக்கீங்க.
அது எந்த கைப்பட்டது.
ம்
ம்
இப்போ பிரியாணியில் விட இப்படி செய்து சாப்பிட்றா நல்லா தான் இருக்குமா?
ம் ம் வெங்காயம் கடையுங்க. இந்த எங்கட சைடு பீஸ் கூட வந்துட்டோம், அதுக்கு இல்லாம
ம்
ஒரு சைட்டாக கிண்டாம ஒரு சைட்டாக தான் கிள்ளி எடுத்து நான் பார்ப்போம். ம்
கொஞ்சம்
ம்
சோறு எடுத்து வச்சுட்டு கப்பலுக்கு கொண்டு போய் கொடுப்போம் நாளைக்கு.
ம் கப்பலை சொல்லி ஆச்சு போல வீடியோ போட்டேன்.
சொன்னா
ம்
அந்த ஆளும் ஒரு பெரிய குக் தான். எங்கண்ட நானான்னு சொல்கிறது பிரியாணி போடுற பாயவர்
ம் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு போட்டா போச்சு.
நிறைய கூப்பிட்னான்.
ம்
மழையில கிடந்தது. இன்னொரு நாளைக்கு வாரம் கழிச்சு வச்சு என்ன?
வாரம் ஒரு நாளைக்கு நாங்கள் பிரியாணி போட்டோம்.
ம் ம்
நீங்கள் ரெண்டையும் சேர்ந்து போட்டுட்டு என்ன சாப்பிட்டு பார்க்க கூப்பிடுங்க, நான் வருவேன். அது கூடாது.
ம்.
அப்புறம் நீங்கள் வைக்கப்படுவீங்களோ.
சரி, அப்ப கோழிப்புக்கு என்ன சொல்லுது?
நல்ல சூப்பராக இருக்கு. நாங்கள் வாழை எல்லாம் போட்டு நல்ல சூப்பராக சாப்பிட்டுட்டோம்.
ம்
வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சு அந்த மாதிரி சாப்பிட்னாங்களே.
ம் சூப்பராக இருக்கு.
ம்
அது அந்த சர்வ் பண்ணின விதத்துல தான் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அந்த சாப்பிட்றதை விட சாப்பாட்டு பரிமாறுறதுல தான் ஒரு அழகு இருக்குது.
ம்
உண்மைக்குமே வந்து நீங்கள் பரிமாறுற அழகு நல்ல ஒரு நல்ல ஒரு வடிவா இருக்கு. நடுவுல இருத்தி போட்டு சுத்த வர கொடுத்துட்டு சாப்பிட சொல்லிக்க சூப்பரா இருக்கும் பாருங்க.
ம்
அப்படி நீங்க வீடியோக்களை செய் இதெல்லாமே எனக்கு அந்த கமெண்ட்ஸ் உங்களை பற்றி உங்களோட யதார்த்தமான கதைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய வந்தது எனக்கு.
ஆ
அப்படி நீங்க செய்யக்க நல்லா இருக்குது.
ம் ஓ சாமியை அந்த ஜுங்கா பொடியன் விட மாட்டானா பாருங்க.
ம் ம் நல்ல வடிவான ரெண்டு நாய்க்குட்டிகளும் வச்சிருக்கணும்.
ம்
சூப்பரா இருக்குது. கோழிப்புக்குன்னு இனி இல்லையாமண்ட ருசியா இருந்தது.
ம் அவை கோழி புக்கைக்கு தான் போயிட்டீங்க என்ன?
இப்போ நாங்கள் ம் ஆ
அவை கொஞ்சம் ஆற வேணும். நாங்கள் சுட சுட சாப்பிட்டாச்சு, ஆற வச்சு கிடக்கு அவை சாப்பிட்றது.
ஓகே, அப்ப நாங்கள் இதுக்கு மிஞ்சி தாக்கு பிடிக்கலாது.
சாப்பாடு சமைக்கணும்.
அப்ப சாப்பாடு சமைக்கணும். அப்ப வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன?
சரி, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். நாளைய தினம் இன்னொரு சிறப்பான ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா.
மற்றும் நான் தாரகா.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம்.
பாய்.
நன்றி.